ராகவேந்திர வேதவே குலதாதோ மகாராசி. Kundavai தேவியார், Nandini, இது பழுவேட்டரையர். பொறு, அவள் வரட்டும். குந்தவையார். முதலமைச்சரே, இளவரசி, சக்கரவர்த்தியார் நலமாக இருக்கிறாரா? பிதநாட்டு மருத்துவரின் மேற்பார்வையில் நன்றாகவே தேறி வருகிறார் இளவரசி. மக்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள் அமைச்சரே? சக்கரவர்த்தியின் திருமகளுக்கு இன்னும் ஏன் திருமணம் நடக்கவில்லை என்று கேட்கிறார்கள் இளவரசி. நீங்கள் என்ன சொன்னீர்கள்? எங்கள் இளைய பிராட்டிக்கு இன்னும் தகுதியான அரசகுமாரன் இந்த பூலோகத்தில் பிறக்கவில்லை என்று சொன்னேன் இளவரசி. அவன் பிறந்து கல்யாண வயதை அடைவதற்குள் நான் கிழவியாகி விடுவேன். வருக இளவரசி, உங்கள் வருகையால் இந்த தஞ்சை கோட்டையே அழகாகிவிட்டது. தஞ்சையில்தான் மொத்த அழகையும் சேர்த்து வைத்திருப்பதாக அல்லவா கேள்விப்பட்டேன்? ஆமாம், சேர்த்து சிறையில் வைத்திருக்கிறார்கள். சிறையிலா? ஆணிப்பொன் அரியணையில் வைத்திருப்பதாக அல்லவா கேள்விப்பட்டேன்? பொன்தான், கொஞ்சம் மூத்த பொன். பழைய பொன்னுக்கு மதிப்பு அதிகம். பொன்னால் செய்யப்பட்டாலும் விலங்கு விலங்குதானே. விலங்கின் சாவி நம் கையில் தானே இருக்கின்றது. இளவரசியிடம் பேசி வெல்ல முடியுமா? வாருங்கள்.